ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் malli கையாலேயே வந்து மல்லிப்பூ உங்களுக்கு கிடைக்க போகுதா, அதுவும் மல்லிகை மணமா, அடடடடா சே நீங்கள் கொடுத்து வச்சவங்க தாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. யாருக்கு அந்த மல்லிகை ஸ்மெல்லு அண்ட் then வந்துட்டு மல்லிகைப்பூ மணம் வந்து போச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேணுகாவை நடிக்கிற இந்த சுடருக்கு தான் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா வந்து போன எபிசோடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுடர் எப்படியாவது இந்த malliயை வந்து இவனிங்க வந்து கேர்டேக்கர் தான் ரொம்பவே அசிங்கப்படுத்தணும், நான் தான் எஜமானி அப்படின்னு சொல்லிட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி ஏறி நிற்கறதுக்கு வந்து நினச்சிட்டே இருக்காங்க. பட் ஆனால் அங்கே வந்து விழுகதாங்க செய்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் போன எபிசோட் கூட முடிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரேணுகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே தன்னோட ராஜ்யம் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பெருசாக மேக்கப் பண்ணாங்க. ஸோ அதுவும் வந்து பெருசாக வந்து அவங்களுக்கு உதவி பண்ணலை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா malli அசிங்கப்படுத்தணும் விஜய் கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்தான் வந்து பண்ணுறாங்க. விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரேணுகாவை என்னதான் புகழ்ந்தாலும் malli வந்து ஒரு ஒரு படி மேலே தான் வச்சு புகழ்றாங்க, அழகுலையும் சரி எல்லா விஷயத்துலையும் சரி. ஸோ அது பொறுத்துக்கவே முடியாத ரேணுகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பரவாயில்லைங்க நீங்கள் என்ன எனக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம குழந்தைய பார்த்துக்க வந்த கேர்டேக்கரை இவ்வளோ வந்து நீங்கள் வந்து மதித்து பேசுகிறீங்களே, அது வந்து மதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க malliயை விட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்தான் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் அவங்க கேர்டேக்கர் தான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து ஒருத்தியாக தான் அவள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து malliயை விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பேக்கில் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்ததெல்லாம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு malli வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. விஜயும் நீ கேட்டது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ரேணுகா அந்த ரேணுகாவை நடிக்கிற இந்த சுடர் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க விஜய் கிட்ட. என்னங்க நீங்கள் நான் வந்து பூ வாங்கிட்டு வர சொன்னேனே வாங்கிட்டு வந்தீங்களா? நேற்று தான் நீங்கள் கொடுத்தீங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், ஆனால் நான் விருப்பப்பட்டு இன்னைக்கு கேட்டால் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் இப்போ வேணால் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இப்போ எதுக்குங்க போகிறீங்க, மழை வர மாதிரி இருக்குது, இப்போ எதுக்கு நிற்போங்க போகணும், இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வாங்கிட்டு கொடுத்துடலாம், இப்போ தான் அவங்களுக்கு வந்து மனநலை வந்து சரியாகி சரியாகி தெளிவாக தானே இருக்காங்க, மனநலம் சரியில்லாமல் இருந்தால் கூட சரி ரகலை பண்ணுறாங்க வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ அவங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி malli வந்துட்டு விஜய் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே பொறுத்துக்க முடியல இந்த சுடருக்கு அப்படின்னு சொல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு மல்லிகை ஸ்மெல் இல்லைன்னா தூக்கமே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன தூக்கம் தானே வரணும், மல்லிகை ஸ்மெல் இருந்தால் போதும் தானே, அது நான் பார்த்துக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ம இந்த ரேணுகா வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸாக தாங்க இருந்தது. நான் நினச்சதும் அதுதான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவை திறக்கிறாங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் பர்ஃப்யூம் இருக்குது. ஸோ அதை எடுத்து ரூம்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்றாங்க. அண்ட் then அவங்க மூஞ்சிலையும் ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கரமாக இருக்குது அந்த ரூமே அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்த்தவொடனே வந்து இந்த ரேணுகாவை நடிக்கிற இந்த சுடருக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுது.
அப்படின்னே சொல்லலாம். இவங்க அப்பா கிட்ட, அதாவது கதிரேசன் கிட்டயும் சரி, யாரு வந்தாலும் சரி, யாருக்கிட்ட வந்து டென்ஷன் பண்ணி விட்டு இவங்கள வந்து உசுப்பேத்தணும்னு நினைச்சாலும் சரி, malliயை அவங்களோட சுடர் அப்படிங்கிற பேரை மட்டும் சொல்லி சொல்லியே வந்துட்டு அவங்கள கவித்திட்டு இருக்காங்க malli. அது மட்டுமா, அவங்களுக்கு வந்து செம கெத்துங்க. இன்னியெல்லாம் போராட்டமாக தான் இருக்கும். யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுடருக்கு தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.